கைகளை உயர்த்தி சத்தமா
பொழிந்திடுமே. வருங்காலம் முழுவதும் கிருபை வரங்கள் பொழிந்திடுமே. நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசு ராஜனே. எனக்காய் நீ செய்திட்ட நன்மைக்காய் என்றும் நன்றி கூறுவேன் நான். நன்றியோடு நான் துதி பாடுவேன் எந்தன் இயேசு ராஜனே.
எனக்காய்
நீ செய்திட்ட நன்றி கூறுவேன் நான்.
கைகளை தட்டி உற்சாகமா இயேசப்பாவுக்கு நன்றி சொல்லுவோம். அப்படியே உட்காருங்க ஒரு நிமிஷம். கர்த்தர் நல்லவர். பாஸ்டமாய் இப்பொழுது ஒரு அற்புத சாட்சியாக தேவன் நிறுத்தியிருக்கிறார். சில வார்த்தைகள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நான் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன். என் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன் என்று சொல்லி சங்கீதக்காரராகிய தாவீது சொன்னது போல, தேவ ஆவியானவர் எனக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நான் கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நான் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் கர்த்தருடைய சுத்த கிருபையே. கர்த்தர் நிச்சயமாகவே என்னுடைய வாழ்க்கையில அவர் செய்த நன்மைகள் எவ்வளவோ காரியங்கள் இன்றைக்கும் சொல்லிக்கொண்டே போனால் எவ்வளவோ அற்புதங்களை கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையிலே செய்திருக்கிறார். அதை எத்தனையோ பிள்ளைகள் நீங்களும் அறிந்திருக்கிறீர்கள். ஆனாலும் கடைசியாக என்னுடைய வாழ்க்கையில கர்ப்பப்பை இறங்கி யூரின் பை மோஷன் பை எல்லாமே இறங்கி இருந்தது. 2014 ஒரு ஆப்ரேஷன் நடந்த பொழுது 40 சென்டிமீட்டர் குடல் கட் பண்ணி எடுத்துட்டாங்க. அதற்கு பின்பு தொடர்ந்து அடிக்கடி லூஸ் மோஷன் ஆயிட்டே இருக்கும்.
ரொம்ப கஷ்டமாக இருக்கும். என்னால் யாருக்கும் சொல்ல மாட்டேன், அப்படி இருக்குதுன்னு யார்கிட்டையுமே நான் சொல்ல மாட்டேன். ஒவ்வொரு ஒரு சில நாட்களில் 25 தடவை 30 தடவை கூட போகும். ஆனாலும் யார்கிட்டையும் அதை எதையும் காட்டிக்க மாட்டேன். கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபித்துட்டு அப்படியே கூட எல்லாம் என்ன சாப்பாடு சாப்பிட்றனோ அது மாத்திரம் அப்படியே சாப்பிட்டுட்டே இருந்தேன். ஆனால் எனக்கு இந்த பிரச்சனை ரொம்ப அதிகமாயிட்டே வந்தது. கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு மேலே ரொம்ப கஷ்டமாக இருந்துகிட்டே இருந்தது. டாக்டர்கிட்ட போய் பார்க்கும் பொழுது அவங்க ஆப்ரேஷன் தவிர வேற வழி இல்லைன்னு சொன்னாங்க. அப்போல்லோ ஹாஸ்பிட்டலில் போய் பார்க்கும் பொழுது அப்போ நான் பாஸ்டர்கிட்ட வந்து சொன்னேன், ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்கப்பா அப்படின்னு. அவங்க சொன்னாங்க, போதும் பண்ணியிருக்கிற ஆப்ரேஷன், இவ்வளோ ஆப்ரேஷன் பண்ணியிருக்குது, இன்னமும் ஒரு ஆப்ரேஷனாக வந்துரு போயிடலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்தாங்க. வந்து ஜோம் பண்ணிகிட்டே தான் இருந்தோம். ஆனாலும் அதை எனக்கு தாங்கிக்க முடியாது, உட்கார முடியாது, நடக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனாலும் அதன் மத்தியிலும் யாருக்கும் அதை நான் காமிச்சதும் கிடையாது. சில நாட்களில் ரொம்ப எப்படி சொல்றதுன்னு தெரியாது, அந்த மாதிரியான சூழ்நிலைக்குள்ளெல்லாம் போயிருக்கிறார். ஆனாலும் கர்த்தர் நல்லவராகவே இருந்தார். ஏசிஎஸ் ஹாஸ்பிட்டலில் போய் கேட்கும் பொழுது அவங்க சொல்லிட்டாங்க, உங்களுக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு கண்டிப்பாக இதை ஆப்ரேஷன் பண்ண முடியாது. அப்படி ஆப்ரேஷன் பண்ணால் பிழைச்சாலும் பிழைப்பீங்க, அப்படி இல்லைன்னா மரிச்சு போயிடுவீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் பெட் ரிட்டன் ஆயிடணும், யாராவது உங்களுக்கு உதவி செய்ய தான் செய்யணும், வேற வழி கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபிச்சுட்டு தான் இருந்தோம். திரும்பவுமாக நான் போன மாசத்துல நாங்கள் இதுக்கு நான் டெல்லி போயிருந்தோம், அதுக்கு முன்னாடி பெங்களூர் போயிருந்தோம். திருப்பி ராஜபாளையம் போயிட்டு வரும்போது நான் குட்டிமாட்ட சொன்னேன், எனக்கு ரொம்ப முடியலப்பா, நீ டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி பாரு, என்ன சொல்கிறாங்கன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு. அப்போ திரும்பவும் உங்கள் டேடிட்ட சொல்லிட்டு, டேடி இந்த ஒரு தடவை நம்ம போய் கன்சல்ட் பண்ணி பார்க்கலாம், என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போன்னு சொல்லிட்டு போய் கேட்டோம். அந்த டாக்டர் தெளிவாக சொல்லிட்டாங்க, ஆப்ரேஷன் பண்ணிடுறது நல்லது, நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டாக்டர் அம்மாவே அந்த யூரின் பை, மோஷன் பை எல்லாத்துக்குமே அவங்க படிச்சிருக்கிறாங்க. அந்த கர்ப்பப்பைக்கும் அவங்க படிச்சிருக்கிறனால அந்த ஒரே டாக்டர் எனக்கு எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு உதவியாக கர்த்தர் எனக்கு கிருபை செய்தார். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே ஆப்ரேஷனுக்கு கொண்டு போனாங்க. கர்த்தர் அற்புதமாக அந்த ஆப்ரேஷனை எனக்கு செய்து முடிக்க கர்த்தர் கிருபை செய்தார்.
ஆமென்.
நல்ல ஆலோசனைகளை கர்த்தர் கொடுத்து அந்த டாக்டர்ஸ் நல்ல முறையில் இதை செய்து முடிக்க அவருடைய கரம் அவர்களோடு கூட இருந்ததை என்னால் உணர முடிஞ்சது. ஏன்னு சொன்னா பெட்ல போய் அட்மிட் ஆகியிருக்கிறேன். 2 கரம் ஒன்னோடு ஒன்னா இணைஞ்சி ஒரு தேவ பிரசன்னத்தோட என் வயிற்று மேல வந்து அமர்வதை என்னால் உணர முடிஞ்சது. கர்த்தரே எனக்கு இந்த ஆப்ரேஷனை சக்சஸ் ஆகி செய்து முடித்து உங்கள் மத்தியிலே கர்த்தர் என்னை திரும்பவும் ஒரு ஜீவனோடு கூட கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். நான் கர்த்தருக்கு எத்தனை நன்றி பலி செலுத்தினாலும் அது போதவே போதாது. அவ்வளவு நன்மைகளை கர்த்தர் செய்து இந்த நாளிலும் உங்கள் மத்தியிலே கர்த்தர் என்னை சாட்சியாய் நிறுத்தினதற்காக நான் கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஜெபித்த.
பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் எத்தனையோ நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருமே ஊழியக்காரர்களுக்காக, ஊழியக்காரருடைய குடும்பத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொண்டு வருகிறீர்கள். அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு கர்த்தர் நிச்சயமாகவே பெரிய அற்புதங்களை செய்தார். ஜெபித்த உங்கள் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே நன்றி கூறுகிறேன். அந்த பார்த்த பிள்ளைகளுக்கும் வர முடியாத பிள்ளைகளுக்கும் கூட எல்லாரும் நீங்க கண்டிப்பா உங்களுக்கு வாஞ்சை இருந்திருக்கும். ஆனாலும் உங்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது ராஜாதி ராஜா இயேசுவுக்கு கோடி நன்றி பலிகளை செலுத்துகிறேன். நம்முடைய பாஸ்டர் அவர்களும் எவ்வளவோ வேலைகளுக்கு மத்தியிலும் அவர்களும் எனக்கு உதவியாக இருந்து குட்டிமா குடும்பம் சிக்கின குடும்பம் இன்னுமாக எனக்கு மிகவும் சந்தோஷமாக ஆபரேஷன் ஆனதை பார்க்கும்படியாக ரெண்டு பிள்ளைகளும் அந்த இடத்துல கடந்து வந்து போனாங்க. எங்க ஐசக் ஃபேமிலியும் ஜானும் அந்த இடத்துல கடந்து வந்து பார்த்துட்டு போனாங்க. அதுக்கு பின்பு பல நேரங்களில் அவன் சின்ன தம்பி வந்து பார்த்தான், பெரிய தம்பி வந்து வீட்டில் வந்து குட்டிமா வீட்டில் வந்து பார்த்துட்டு போனாங்க. தொடர்ந்து அந்த பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். அந்த பிள்ளைகளும் சேர்ந்து குடும்பமாய் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். என்னுடைய ஒரே வாஞ்சை எல்லாம் அதுதான். எல்லா குடும்பமாய் கர்த்தருடைய ராஜ்யத்தின் சேவையை செய்ய வேண்டும் என்பது. அதற்காக தொடர்ந்து நீங்கள் யாவரும் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டு என்னுடைய சாட்சியை முடித்துக் கொள்கிறேன். தேவன் தாமே இந்த சாட்சி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் மகிமைப்படுவாராக. உண்மையாகவே அந்த ஆபரேஷன் பண்ண டாக்டர்மா அவங்க கல்கத்தாவை சேர்ந்தவங்க, குஜராத்தை சேர்ந்தவங்க. இருக்கா அந்த ஸ்னாப் இருக்கா? அதில் ஆப்ரேட் பண்ண அந்த அம்மா தமிழ் அவங்களுக்கு தெரியாது, இங்கிலீஷ் தான் தெரியும். அவங்கள பார்த்த நேரத்திலிருந்து ஃபுல்லாக நான் ஜெபம் பண்ணேன் அவங்களுக்காக. அவங்க கடைசியில் என்கிட்ட சொன்ன வார்த்தை, ஃபாதர், உங்கள் ஒய்ஃபுக்கு இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு கடவுள் எனக்கு ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுத்தார். அந்த ஒரு ஹிந்து டாக்டர் கர்த்தருக்கு சித்தமானால் வருகிற நாட்களில் அப்படி மத்தியில் வரேன்னு சொல்லியிருக்காங்க, வருவார்கள். இந்த பாருங்க, அவங்க தான் அந்த அம்மா தான் ஆப்ரேஷன் பண்ணவங்க. நான் நடுவில் நிற்கிறாங்க பாருங்க, பாஸ்டம்மா பக்கத்தில் அந்த பக்கம் நடுவில் நிற்கிறாங்க பாருங்க, அவங்க தான் அந்த டாக்டரம்மா. உண்மையாகவே ரொம்ப அற்புதமான ஒரு தாய், ரொம்ப கைண்டு, ரொம்ப அன்பு. சில டாக்டர்ஸ்லாம் வெடுக்கு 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 நிற்பாங்க. ஆனால் அந்த அருமையான மகள் எங்களுக்கு அவ்வளவு ஆதரவாக இருந்து கிட்டத்தட்ட 5 லட்சம் ரூபா வர வேண்டிய அந்த ஃபீஸை பாதிக்கு பாதியாக குறைச்சு 2.5 லட்சத்துக்குள்ள பிடிக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். அந்த அம்மா அதற்கு மிகவும்